மனதில் இருக்கக்கூடிய அத்தனை துயரத்துக்கும் மருந்து கொடுக்கக்கூடிய ஆட்கள் நீங்க தான். கொரோனாக்கு அப்புறம் நான் போய் பார்க்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல பல பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைங்க தாய் தகப்பனை இழந்திருக்காங்க. Teachers, you are Brahmas. நீங்க தான் பிரம்மன், நீங்க தான் அந்த குழந்தையை காப்பாத்தி மேல கொண்டு வரணும். ஒரு குழந்தையை உருவாக்குறதும் அந்த குழந்தை மேல வராம தடுக்கிறதும் இது அத்தனையும் உங்க கையில தான் இருக்கு. வாழ்க்கையில எல்லாருடைய பாதைகளையும் மாற்றக்கூடியவர்கள் இந்த அரங்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம குழந்தை நம்ம கல்லூரிக்கு சீஃப் கெஸ்டா வரும்போது அந்த கர்வத்தோட அவங்க நடந்து வருவாங்க. இன்னைக்கு நான் போட்ட விதை முளைச்சுதா இல்லையான்னு அன்னைக்கு தான் எனக்கு தெரியும். நீ எவ்வளோ மேல போகணும்னு நினைக்கிறியோ அவ்வளோ மேல உன்னால மட்டும்தான் போக முடியும். Nobody can stop you other than yourself.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
டீச்சர் கேண்டிடேட்ஸ், உங்ககிட்ட மிகப்பெரிய விண்ணப்பம். அப்பா அம்மா வயிற்றுக்கு சோறு போடலாம், உடையை வாங்கி கொடுக்கலாம், படிக்கிறதுக்காக அனுப்பலாம். ஆனா காலையில பத்து மணிக்கு வகுப்பு தொடங்குறீங்களோ இல்ல ஒன்பது மணிக்கு எது எனக்கு தெரியாது. But once they enter into your class, become a wizard, become a magician. மந்திரவாதியா மாறுங்க. மனதில் இருக்கக்கூடிய அத்தனை துயரத்துக்கும் மருந்து கொடுக்கக்கூடிய ஆட்கள் நீங்க தான். உங்க வாயிலேருந்து வரக்கூடிய சொற்கள் தான், நீங்க ஆதரிக்கக்கூடியதான், உங்க கண் பார்வை தான். கண்ணால பார்த்த அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். கண்ணால பார்த்த அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தெரியும் அந்த குழந்தையினுடைய வீடு எப்படி இருந்தது, வீட்டு சூழல் எப்படி இருந்தது, அம்மா எப்படி இருந்தாங்க, அப்பா எப்படி இருந்தாங்க. கொரோனாக்கு அப்புறம் நான் போய் பார்க்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல பல பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைங்க தாய் தகப்பனை இழந்திருக்காங்க. இரண்டு பேரையும் இழந்த குழந்தைங்க இருக்காங்க, ஒருத்தர் இழந்த குழந்தைங்க இருக்காங்க, ஆதரவே இல்லாம இருக்கிற குழந்தைங்க இருக்காங்க. அத்தனை பேரையும் பார்த்துட்டு வரும்போதெல்லாம் ஆசிரியர்கிட்ட நான் கையை பிடிச்ச அந்த டீச்சர்ஸ் கிட்ட சொல்வேன், உங்க கையில ஓடக்கூடியது உங்க தலையெழுத்து இல்ல, உங்க கூல கையில ஓடக்கூடியது இந்தியாவின் எதிர்கால வரைபடம் உங்க கையில ஓடிட்டு இருக்கு. Teachers, you are Brahmas. நீங்க தான் பிரம்மன், நீங்க தான் அந்த குழந்தையை காப்பாத்தி மேல கொண்டு வரணும். டீச்சர் கேண்டிடேட்ஸ் இருந்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் என்னுடைய விண்ணப்பம், you can make or mar a child. ஒரு குழந்தையை உருவாக்குறதும் அந்த குழந்தை மேல வராம தடுக்கிறதும் இது அத்தனையும் உங்க கையில தான் இருக்கு. கனவுகளுடைய மொத்த உருவம் நீங்க கொடுங்க குழந்தைங்களுக்கு. மறுபடியும் போய் இப்போ உங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து கொண்டு வந்து இது அத்தனையும் நான் சொல்றேன், passion, be passionate, be passionate. முடிக்கும் போது உங்க அத்தனை பேர்கிட்டையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விண்ணப்பம், பத்து வருடம் கழிச்சு the stage is waiting for you. உங்க மனசு எவ்வளோ உயரம் போகுதோ அவ்வளோ உயரம் அச்சீவ் பண்ணிடுவீங்க. பெரிய பெரிய ஆட்களா மாற போறீங்க, பெரிய ரிசர்ச் எல்லாம் நடத்த போறீங்க. உங்களை மிஞ்சி ஒரு மருத்துவர் கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வர போறீங்க. யோகா வேர்ல்ட் லெவல்ல போகும். நான் சொன்னேனே, இந்த ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய யோகா டீச்சர்ஸ் இருப்பாங்க.
யோகா மதியம் பண்ணலாம் அப்படிங்கும்போது நாங்கெல்லாம் ஒரு சேர் வேணும் அப்படின்னு கேட்போம். அவங்க பாதியா உடம்ப மடிச்சு அந்த ரோ அந்த யோகா மேட்டை சுருட்டுவாங்க. ஆச்சரியமா இருக்கும், இது உடம்பா ரப்பரா அப்படின்னு தோணும். ஏன்னா யோகா உலக அளவு போயிருக்கு, எங்க போனாலும் எங்க திரும்பி பார்த்தாலும் அதுதான் உட்கார்ந்துருக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் you are going to change the course of life of everyone. வாழ்க்கையில எல்லாருடைய பாதைகளையும் மாற்றக்கூடியவர்கள் இந்த அரங்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க. சர்வ வல்லமை வாய்ந்தவங்க உட்கார்ந்துருக்கீங்க. இதை நம்பு, இந்த தேதியை மனதுக்குள்ள எடுத்துக்கோ. இன்று மாலை உங்களுடைய இந்த பாடல் ஆடல் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு அச்சம் இருக்கும், ஐயோ இவ்வளவு கொடுத்துட்டு வந்தேனே, இந்த குழந்தைங்க மறைஞ்சு போயிருமோ, இது கரைஞ்சு காணாம போயிருமோ அப்படின்னு எல்லாம் ஒரு அச்சம் இருக்கும். அச்சம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கரெக்டா பத்து வருஷம் கழிச்சு, பத்து வருஷங்கிறது நான் maximum time I give, buffer time சேர்த்து தான் கொடுக்குறேன். பதினெட்டு வயசுல இருந்தீங்கன்னா இருபத்தெட்டு, மேம் இருபதுல இருக்கேன் மேம், சரி முப்பது, டென் இயர்ஸ்ல இதே டுவெண்ட்டி சிக்ஸ்த் இதே ஏப்ரல் கண்டிப்பாக அப்பொழுது இதே மாதிரி ஒரு ஆனுவல் டே வரும். இதே மாதிரி ஒரு வாரம் பூரா கொண்டாடிட்டு ஒரு ஆனுவல் டேக்கு வருவீங்க. பத்து வருஷம் கழிச்சு இயற்கையும் இறைவனும் எனக்கு அனுமதி கொடுத்தா நான் இங்க இருப்பேன், இல்ல திரும்பு அப்படின்னு சொன்னா நன்றி வணக்கம்னு உங்ககிட்ட சொல்ற மாதிரி உலகத்துக்கிட்டையும் சொல்லி கிளம்பி போயிருப்போம். இந்த மேடைக்கு நீ அப்போ வரும்போது, சிறப்பு விருந்தினரா வரும்போது முன்னாலேயும் பின்னாலேயும் ஃபேக்கல்ட்டி எல்லாம் வருவாங்க. கை தட்டிட்டே இருப்பீங்க எல்லாரும். அங்க முன் வாசல்ல உங்களுக்காக ரிசப்ஷன்ல பத்து வருஷம் உங்களுக்கு ஜூனியர்ஸ் அங்க நின்றுட்டு இருப்பாங்க. மேடையில் அங்க வச்சிருப்பாங்க உங்களுக்காக சந்தனம், குங்குமம், கல்கண்டு, பூங்கொத்து எல்லாம் இருக்கும். வரவேற்கிறதுக்காக மிக அழகாக ரங்கோலியில அங்க ஒரு கோலம் போடப்பட்டிருக்கும். கொண்டு வந்து இங்க வரும்பொழுது முன் வரிசையில கண்டிப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய ஜூனியர் டீச்சர்ஸ் எல்லாம் பத்து வருஷத்துல கண்டிப்பா கொஞ்சம் சீனியர் டீச்சர்ஸா ஆயிருப்பாங்க. எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ ஜூனியர்ஸா பத்து டீச்சர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நீங்க வரும்போது ma'am will be there, of course chairman sir will be there, everybody will be escorting you. கண்டிப்பா அதுவும் நம்ம குழந்தை நம்ம கல்லூரிக்கு சீஃப் கெஸ்டா வரும்போது அந்த கர்வத்தோட அவங்க நடந்து வருவாங்க. உங்களுக்கான பேண்ட் வாசிப்பு இருக்கும். அதுக்கிடையில உள்ளத்தனையது உயர்வு. இன்னிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சந்திரயான் த்ரீ கிளம்புன மாதிரி உங்களுடைய கவுண்ட் டவுன் தொடங்கியாச்சு. The rocket will be launch in the surface of the society. உலகம் அப்படிங்கக்கூடிய சமுதாயம் அப்படிங்கக்கூடிய மிக பரந்த வெளியில இந்த ராக்கெட்ஸ் எல்லாமே இந்த கல்லூரியிலேருந்து லான்ச் ஆகும். மிக உயரம் போயிருப்பீங்க. அங்கிருந்து நீங்க திரும்பி வரும்போது கண்டிப்பா தாய் தகப்பனை கூப்பிட்டுருப்பாங்க. முன்னால் இருக்கக்கூடிய அந்த seat that is reserve for your parents. ஏன்னா you coming as a chief guest அப்படின்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் வந்திருப்பாங்க. பக்கத்துல உட்காந்துருக்கிற யார்கிட்டயாவது உங்க அம்மா திரும்பி சொல்லிட்டு இருப்பாங்க, என் பொண்ணு என் பொண்ணு அப்படின்னு. அப்பா திரும்பி, ஜென்ரலி அப்பா பொண்ணையும் அம்மா பையனையும் சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப அன்பு மிகுதியான யாரை வேணாலும் யாரும் சொல்லுவாங்க. அப்போ உடனே அப்பா திரும்பி இந்த பக்கம் சொல்லுவாங்க, என் பையன் என் பையன் என் பையன் தான் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை நடத்தி கூட்டிட்டு வந்து எஸ்கார்ட் பண்ணி இங்க வந்தாச்சு. வந்து அப்ப மேடைக்கு வரும்பொழுது இன்னைக்கு நான் போட்ட விதை முளைச்சுதா இல்லையான்னு அன்னைக்கு தான் எனக்கு தெரியும். உங்க மனதுக்குள்ள ஒரு விதையை போட்டுட்டு போயிருக்கேன்ல, தூவிட்டு கூட போல, ஊனி வச்சுட்டு போயிருக்கேன். உள்ளத்தனையது உயர்வு. நீ எவ்வளோ மேலே போகணும்னு நினைக்கிறியோ அவ்வளோ மேலே உன்னால மட்டும்தான் போக முடியும். Nobody can stop you other than yourself. கண்ணாடியில் ஒவ்வொரு நாள் பார்க்கும்போதும் பார்த்துக்கோ, என் நண்பனை பார்க்குறியா என் எதிரியை பார்க்குறியான்னு ஒன்று நீயே கேட்டுக்கோ. நீயே உனக்கு எதிரியாக முடியும், நீயே உனக்கு நண்பனாக முடியும். ஆமாம், கையில மொபைல் இருக்கு, ஆமா கண்டிப்பாக சோசியல் மீடியா பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கு, ஆமாம் திரைப்படங்கள் கொண்டு வந்து குப்பைகளை கொட்டுது, எல்லாம் தான் இருக்கு. இதுக்கு நடுவுல தான் உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் கொடுத்தேன். சேத்திலேயே அந்த தாமரை பூத்தாலும் தன் மேல் சேர் ஒட்டாமல் பார்த்து கொள்வதை போல கல்வி உங்களை காப்பாத்தி மேலே கொண்டு போகும். You will be somewhere very much up. எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற உயரத்துக்கு போயிடுவீங்க. இப்ப இருபதுல இருக்கிற இருபது மாதிரியே இருக்கணுமா, இல்ல எல்லா இருபதும் அண்ணாந்து பார்க்குற இருபதா இருக்கணுமா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது நீ. ஒன் அமங் the lot இருந்துட்டு போ. இல்ல ma'am, I am not here for one among the lot. I should be looked upon by others. I should be somebody. Ten years கழிச்சு இங்க வா, உனக்கு ஒரு பொன்னாடை உண்டு, ஒரு பூங்கொத்து உண்டு, ஒரு நினைவு பரிசு உண்டு. அப்போ எனக்கு அழைப்பு இருந்து நானும் என் கணவரும் வருவோமே. ஆனால் முன்னால ரோல ரொம்ப நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்கும். நான் ஃப்ரண்ட் ரோல இடமே கேட்க மாட்டேன். அப்படியே மெதுவாக வந்து பின்னால் ஏதாவது இடம் காலியாக இருந்தா இருக்கும். அப்போ நீ வந்து ஒரு வணக்கம் சொல்லும்போது மற்ற குழந்தைங்கெல்லாம் தெரியாம உன்னையே பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, பின்னாலேருந்து ரெண்டு குரல் ரொம்ப சத்தமா அத்தனை பேருக்கும் சேர்த்து ஒரு வணக்கம் அப்படின்னு பின்னாலேருந்து வரும். யாராக இருக்கும்னா நாங்களா இருப்போம். ஏன்னா வணங்க தகுந்த உயரத்துக்கு நீ போயாச்சு. எல்லாரும் கைத்தட்டாம உட்கார்ந்து இருக்கும்போது ரெண்டு பேர் எழுந்திருச்சு நின்று உனக்காக கை தட்டிட்டு இருப்பாங்க. என்ன சந்தோஷம் தெரியுமா? ரெண்டு பேராசிரியர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவங்க இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உன் மனதில் போட்டுட்டு போன விதை, அதுக்கு நீ சரியா தண்ணி ஊத்திருக்க, சரியா உரம் சேர்த்திருக்க, ஆடு மாடு அண்டாம வேலி போட்டிருக்க, அது எங்கெல்லாம் கட் பண்ணணுமோ அங்கெல்லாம் கட் பண்ணி நல்லா வளர்ந்து மேலே வர்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் நீ எடுத்திருக்க. அத்தனையும் எடுத்து அடிக்கும் தலைக்குமான விருட்சமாக நீ நின்று சிறப்பு விருந்தினராக இங்கே வரும்போது உனக்காக கைத்தட்டக்கூடிய நாங்கள் எப்படி இருப்போம் தெரியுமா? இரண்டு ஆசிரியர்கள் நம்ம குழந்தைங்க மேலே வந்துட்டாங்க, இவ்வளோதான் வேணும் அப்படின்னு நினைச்சு உங்களுக்காக முடிக்கும்போது அப்துல் கலாம் ஐயாவுடைய வரி பல இடங்கள்ல நான் திருப்பி திருப்பி சொல்வேன். ஆனா அதுக்கு முன்னால் இன்னொன்னு சொல்லிடுறேன். இதே மாதிரி போன போது கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொன்ன போது ஒரு குழந்தை ஒரு கேள்வி கேட்டுச்சு என்கிட்ட. கல்லூரி குழந்தை தான், தஞ்சாவூர்ல சாஸ்திரா யூனிவர்சிட்டியில. She asked a question, நான் பட்டமா இருக்கணுமா பறவையா இருக்கணுமா அப்படின்னு கேட்டா. பயங்கர அப்ளாஸ்.
ஏன்னா பட்டம்னா கைட், பறவைனா பேர்டு. யாரா இருக்கணும்? அப்ப நான் சொன்னேன், ஒன்னு ஒன்னாலேயே காப்பாத்திக்க முடியும், உன்னுடைய சிறகுகளுக்கு அவ்வளவு வலு வந்தாச்சு. Your wings are so powerful that can you soar high and perch yourself on the topmost branch. மிக உயரமான கிளையில பத்திரமா போய் உன்னால உட்கார முடியும், உன் உணவை உன்னால தேடிக்க முடியும், உன் உதிரி எதிரிகளை உன்னால வீழ்த்த முடியுங்கிற அளவுக்கு உனக்கு சக்தி வந்தா அப்ப நீ பறவையா இருக்கலாம். ஆனா அது வரைக்கும் பட்டமா தான் இருந்தா இருக்கணும். ஏன்னா பட்டத்தினுடைய கையில கயிறு யார் கையில இருக்கு அப்படின்னா அம்மா, அப்பா, ஆசிரியர். ரொம்ப கோபம் வரும், ச்சே இந்த நூலை இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப சுதந்திரமா பறக்கலாமே அப்படின்னு. ரொம்ப சுதந்திரமா பறந்து பக்கத்துல இருக்கிற மரத்துலயோ மின்கம்பியிலையோ போய் மாட்டிக்கும். ஒழுங்கா பறக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கயிறு பிடிச்சிட்டே தான் இருக்கும். பறக்கிற அளவுக்கு உனக்கு உறுதி வந்தாச்சுன்னா பக்கத்துல கூட நாங்க வரமாட்டோம். ஆகாயத்துல போய் நீ கூடு கட்டுவே, அங்க போய் நின்று அந்த ஆகாயத்துல தொட்டுட்டு இருக்கக்கூடிய மரத்துல கூடு கட்டி அங்க போய் உட்கார்ற வரைக்கும் தயவு செஞ்சு பட்டமா இருக்கிறதுக்கு கோவப்படாது. இப்ப எல்லாம் பட்டங்களா தான் இருக்கீங்க. உங்க கையில நாங்க பிடிச்சிட்டே இருக்கோம், நல்ல உயரத்துக்கு நீங்க போகணும், சரியா போகணும் அப்படின்னு. திரும்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீ வரும்போது அப்துல் கலாம் ஐயா சொன்ன அந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோ. You would have become very successful in life. உள்ளத்தனையது உயர்வு, உன் கனவு எவ்வளவு பெருசா அவ்வளவு வருஷம் மேல போயிடுவேன். பட் என்ன அதனுடைய அர்த்தமாக இருக்கும் தெரியுமா? When do you become a success? When your signature becomes an autograph, then you become a success.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.